முதல் முதல்ல நான் விஜயகாந்த் ரசிகராக தான் இருந்தேன். இப்பயும் அதில் தான் இருக்கிறேன். அவர் இறந்ததும் எனக்கு மனசு சரியில்லை. வரலான்னு பார்த்தா நாள் வரல, இன்றைக்கி தான் வந்தேன். அதனால் அவர் வந்து அரசியல் இறங்குனா நல்லா செஞ்சார். விருதாச்சலம் தொகுதி தான் ஃபஸ்ட்டில் ஜெயிச்சார். அப்புறம் மறுபடியும் வந்தார். அப்புறம் ஒரு 28 எம்எல்ஏ ஜெயிச்சு நல்லது செஞ்சார், போனார். மகராசன் நல்ல மகராசன், நல்லபடியாக இருக்கிறாரு. ஏதோ எனக்கு அதான் இன்றைக்கி பேசலான்னு இன்றைக்கி தான் வந்தேன் முத முத. பரவாயில்ல.
வணக்கங்க. அவர் எவ்வளோ நல்ல ஒரு விஜயகாந்த் அண்ணா, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எல்லாருமே விஜயகாந்த் தான் ஓட்டு போடுவோம். அவ்வளோ நல்லாயிருக்கும். அவர் நடிக்கும் போது ஃபஸ்ட்டு விஜய் கற்றுக் கொடுத்தாரு எல்லாம் திறமையா. எங்கள் அண்ணா விஜயகாந்த் அண்ணா, அவங்க ஒய்ஃபு அண்ணின்னு தான் கூப்பிடுவோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். என் பேர் திருநாவுக்கரசு. நான் கேப்டன் கட்சியில் கிளை செயலாளராக இருக்கேன். என் பேரில் நெஞ்சில் கேப்டன் பேர் பச்சை குத்திருக்கேன். நான் வாரம் ஒரு நாள் லீவு எனக்கு. நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறேன். அப்பப்போ வந்து கேப்டனுடைய கோயிலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனால் தான் எனக்கு அந்த வாரம் ஃபுல்லாக நிம்மதியான தூக்கம் வரும். திருப்தியாக இருப்பேன். நான் சந்தோஷமாக இருக்கும். சாப்பாடு நிறைய சாப்பிட்டு போயிருக்கேன் நான். அதனால் எங்கள் பையனையும் கூட்டின்னு வந்திருக்கேன், அவரும் பார்க்கணுன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்க, ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன்.
ஐயாசாமி, நான் கடலூர் மாவட்டம் சேப்பாக்கம். நான் வந்து பக்கா விஜயகாந்த் ரசிகர். நான் 95இல் வந்து நந்தனம் காலேஜில் படிக்கும்போது அவர் அலெக்சாண்டர் படம் ஷூட்டிங்கு போனேன். நான் அவரை பார்த்து கும்பிடும்போது, அப்பா நல்லா படிப்பா, படத்தெலாம் பார்க்காதப்ப நல்லா படித்து நல்லா முன்னுக்கு வாங்கன்னு சொன்னார். நான் பக்கா விஜயகாந்த் ரசிகர். அது மாதிரி மனுஷனை இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. நான் ஒரு படம் வல்லரசு படம் ஒரு 3-4 படத்துக்கு நான் ஷூட்டிங்கும் போய்க்கிறேன். அவர் பக்கா விஜய். நான் சொந்த ஊர் சேப்பாக்கம், கடலூர் மாவட்டம். அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எம்எல்ஏ வந்து எங்கள் தொகுதி தான். ஐயா நல்லா இருக்கிறதுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்.